ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது என்னன்னா டுவெல்த்து ஃபிசிக்ஸில் அழகு ஒன்பது யூனிட் நயனு குறை கடத்தி எலக்ட்ரானிக்கில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாத்துமே பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு மேலே நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்க்ரைப் பண்ணிணா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லைக்கான கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ண வச்சுங்க அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ இன்ஸ்டன் நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வேறு என்ன சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கவர்செக்ஷன் சொல்லுங்கள் நம்ம வீடியோஸ் போட ரெடியாக இருக்கும் மற்றபடி நம்ம இதுக்கு முன்னாடி இருக்க எயிட் யூனிட்டுக்கான வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம் இம்பார்ட்டன்ட் கொஸன்ஸ் இதே போல் வீடியோ எட்டு வீடியோஸ் போட்டிருக்கோம் நைன்த்துக்கான வீடியோஸ் இது ஸோ டென்த்துக்கான வீடியோஸுமே போட்டிருக்கோம் அதுக்கான எல்லாத்துக்குமே லிங்க்குமே கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க கண்டிப்பாக நம்ம கிளியர் பண்ணி வச்சலாம் ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டண்ட் கொஷன்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணலாம் எலக்ட்ரானிக் எலெக்ட்ரானிக் எலியை நாளில் நிச்சயம் நிச்சய வெற்றியாளன் அப்படின்னு சொல்லிட்டு ஜான் போர்ட் அப்படின்ற சொல்லியிருக்காரு இந்த அளவில் நீங்கள் என்னென்னா கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க இந்த கியூஆர் கோட் யூஸ் பண்ணி நம்ம இந்தமாதிரி நிறையா டீட்டெயில்ஸ் வந்து வேணும்னா இந்த இடத்துல வந்து எடுத்து பார்த்துக்கலாம் நெக்ஸ்ட் அறிமுகம் அறிமுகம் நான் எல்லாத்துக்குமே ஃபோலுமே தான் ஃபுல்லாக படிச்சிங்க அறிமுகத்தை ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க நிறையா ஸ்கூல்ஸில் வந்து அறிமுகத்தை ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க கண்டிப்பாக நீங்கள் பண்ணாதீங்க அதுவை ஸோ அறிமுகம் படுத்தி நிறைய விஷயங்கள் படிச்சுங்க அது வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முதல் உலக கருணி அதை யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு பற்றிலாம் சொல்லியிருக்காங்க அது பாக்ஸில் அதை பற்றி தெரிஞ்சிக்கோங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் என்னென்னு பார்க்கலாம் திண்மங்களின் ஆற்றல் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் திண்மங்களின் ஆற்றல் பட்டை படம் திண்மங்களின் ஆற்றல்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துங்க அடுத்து வந்து பொருளின் பொருளின் வகைப்பாடு பொருளின் வகைப்பாடில் வந்து காப்பா காப்பர்கள் அது மாதிரி நிறைய கொடுத்துருவாங்க குறைகடத்தின் வகைகள் உலர்ந்த குறை கடத்தி அப்படின்னா என்ன இதெல்லாம் வந்து சும்மா நீங்கள் படித்து பார்த்தாலே தெரிஞ்சுக்கிட்டால் போதும் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும் இப்போ அப்போ தான் இந்த பாடம் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஈஸியாக இருக்கும் புவி புவியிலான குறை கடத்திகள் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் என் வகை குறை குறை கடத்திகள் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும் நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறதுலாம் வந்து தேரிட்டிக்கெல்லாம் கொஞ்சம் நீங்கள் படித்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடம் படிக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்லியிருக்கேன் நெக்ஸ்ட்டு இந்த இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற பாக்ஸ் பார்த்துக்கங்க இது வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது எஸ் நூற்றி தொண்ணூத்தொன்பதாக பார்த்துட்டு இருக்குது பிஎன் சந்தி உருவாக்கம் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைமார் கொஷின் ஸோ இதை பார்த்தீங்க பிஎன் சந்தி உருவாக்கம் அது வந்து ஃபுல்லாமே தேர்விட்டுக்கல தான் இருக்கும் பிஎன் சந்தி சந்தி டையோடு டையோடு பிஎன் சந்தி டையோடு இருக்குது நெக்ஸ்டே அதுவுமே பார்த்துங்க அதுக்கப்புறம் இம்பார்டன் பார்த்தீங்கன்னா சந்திக்கு இடையேயான சிறப்பு இயல்புகள் இதுமாதிரி இருக்குது நிறையா ஸோ இதில் வந்து திருத்துதல் சந்திய சந்திகளுக்கு இடையான சிறப்பு இயல்புகள்லாம் என்னென்னு பாருங்கள் அடுத்து வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டானது திருத்துதல் அரைநிலை திருத்த மின் சுற்று அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும் திருத்துதல்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும் ஃபஸ்ட்டு இதுதான் திருத்துதல் இந்த ரெண்டு லைன் தான் திருத்துதல் அரை அலை திருத்தி மின் சுற்று அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும் அடுத்து வந்து ஸோ கொடுத்துறாங்க அரைநிலையின் பயனுறு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் திருத்துதல்ல அரை அலை திருத்து மின் முறிவு செயல்பாடு டயனாட் சென்சார் டையாய்டு டை சென்சார் டையோடு இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் தான் ஸோ எல்லாமே தேர்ட்டிகலாக தான் இருக்கும் ஸோ அதனால் எல்லாமே படிச்சிங்க இப்போ ஒரு தடவை ஒரு லெசன்ஸை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் நம்ம புதுசாக தெரிஞ்சுப்போம் ஸோ அதனால ஃபுல்லாக நான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன் படிச்சிங்க நிறையா எல்லாம் இல்லை ஸோ தேர்டிகலாக இருக்குது ஸோ கேள்விகளும் கேட்பாங்க சூரிய மின்கலம்னா என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சூரிய மின்கலம் வந்து நூ இரநூத்தி பதினொன்றாவது பக்கத்தில் இருக்குது அது இருமுனை சந்தி ட்ரான்ஸ்லேட்டர் ட்ரான்ஸ்லேட்டர்ஸ் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுருக்கணும் அதில் இருமுனை சந்தி ட்ரான்ஸ்லேட்டர்ஸ் பற்றி உங்களுக்கு இதில் சொல்லியிருக்காங்க அதுக்கு வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ்மே கொடுத்துருக்காங்க பக்கம் பார்த்திங்கன்னா இரநூத்தி பன்னெண்டில் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு வந்து ட்ரான்சிஸ்டர் மின்சுற்று வடிவமைப்பு ட்ரான்சிஸ்டர் மின்சுற்று வடிவமைப்பு இப்படிலாம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க நிறைய வந்து பொது அடிவாய் நிலையில் டிரான்சிஸ்டர் செயல்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பொது உமைப்பான் டிரான்சிஸ்டர் நிலை சிறப்பு இயல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க ஸோ எல்லாமே தேர்டிக்கலாக இருக்குது இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸெலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னா டிரான்சிஸ்டர் ஒரு சாவியாக செயல்பா செயல்படுதல் இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இரநூத்தி பத்தொம்போதாவது பக்கத்தில் இருக்குது ட்ரான்சிஸ்டர் ஒரு சாவியாக செயல்படுதல் அது எப்படி ஒரு ட்ரான்சிஸ்டர் ஒரு சாவியாக எப்படி செயல்படுது அப்படின்றது ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க ஸோ இது வெரி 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 இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் நல்லா நோட் பண்ணிங்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இந்த எய்த் நைன்த் யூனிட்டை பொறுத்த அளவுக்கு இதுதான் ட்ரான்சிஸ்டரை ஒரு சாவியாக பயன்படுத்துதல் ட்ரான்சிஸ்டரை பெருக்க செயல்பாடு டிரான்சிஸ்டர் இயற்றிய செயல்பாடு டிரான்சிஸ்டர் பற்றி அதுக்கப்புறம் நிறையா கொடுத்துருப்பாங்க இலக்குமுறை எலக்ட்ரானிகளில் தொடர் மற்றும் இயக்குமுறை சைக் சைக் சைகைகள் அதான் நெக்ஸ்ட்டு கொஷின் நமக்கு தொடர் மற்றும் இலக்குமுறை சைகைகள் இதுவுமே ஒரு இது கொஞ்சம் பாருங்கள் நெக்ஸ்ட்டு வந்து லாஜிக் கேட்டுகள் லாஜிக் கேட்டுகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் லாஸ்ட்டு கொஷின்ஸ்னு கூட சொல்லலாம் ஓகேவா இதுதான் வந்து இப்போ நமக்கு இருக்கிறது நம்ம இம்பார்ட்டன் வந்து லாஜிக் கேட்டில் வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லாஜிக்கில் வந்து பூலியன் சமன்பாடு லாஜிக் செயல்பாடு குறியீடு இதெல்லாம் சொல்லி சொல்லியிருப்பாங்க அண்டு கேட்டு ஆர் கேட் நாட் கேட் பற்றி சொல்லியிருப்பாங்க அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சு தெரிஞ்சிக்கங்க தெரியல அப்படின்னா கே கமௌன்ஸ் போனாங்க கண்டிப்பாக வீடியோ போகலாம் ரொம்ப ஈஸியானது அண்டு கேட்டு ஆர் கேட் நாட் கேட்லாம் போகலாம் நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த அண்டு கேட் ஆர் கேட் ஆர் கேட் நாட் கேட்லாம் வச்சு உங்களுக்கு நிறையா இருக்கும் காலேஜ் சிலபஸில் ஸோ அதனால் இது தெரிஞ்சுக்கோங்க இப்பயே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம் நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த சமன் வாழலாம் பாட்டுக்கு அன்று ஆறு இதெல்லாம் அப்புறம் பூலியன் இயற்கணிதம் தான் நெக்ஸ்ட்டு பூலியன் இயற்கணிதம் அப்படின்றது ஒரு இம்பார்ட்டன் தான் டிமார்கன் தேற்றங்கள் இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃபைவ் மார்க் த்ரீ மார்க் டூ மார்க் இந்த கொஷின் பேப்பர் மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் கொஷின் பேப்பர்ஸில் வந்துடும் ஓகேவா ஓகே டி தேற்றங்கள் இதில் வந்து டி முதன்மை தே முதல் தேட்டரும் இருக்குது அடுத்து வந்து டி இரண்டாம் தேட்டரும் இருக்குது டி இரண்டாம் தேட்டரும் ரெண்டு தேட்டருமே படிச்சுக்கங்க முதல் தேட்டர் மட்டும் த்ரீ மார்க்கில் கேட்கலாம் இல்லை ரெண்டு தேட்டரும் சேர்த்து ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம் எல்லாத்துக்குமே சான்ஸ் இருக்குது ஸோ அதனால் ரெண்டுமே நீங்கள் படிச்சுருங்க அவ்வளோதான் இந்த பாடம் முடிஞ்சிருச்சு பாடம் சுருக்கம் வந்துடுச்சு பாடம் சுருக்கம் படிச்சீங்கன்னா அந்த பாடம் ஃபுல்லாக என்ன இருக்குன்றது உனக்கு ஓரளவு புரிஞ்சிடும் நெக்ஸ்ட் இந்த கருத்து வரைபடம் எல்லாத்தையும் சொல்லுமே கருத்து வரைபடத்தை பார்த்துங்க அது வந்து இந்த கொஸ்டின்ஸில் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் தெரியலன்னா கே கமர்ஸ் ஆக்சாக சொல்லுங்க நம்ம கண்டிப்பாக அதுக்கெலாம் வீடியோஸ் போடலாம் வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கே கமர்ஸை சொல்லுங்கள் இல்லை இந்த வீடியோஸ் வந்து இங்கிலீஷ் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேணும் அப்படின்னாலும் கே கமெண்ட்ஸை சொல்லுங்கள் அதுக்கு நம்ம எப்படி போலான்றதை பார்க்கலாம் அழகு டெனுக்கான வீடியோஸ்க்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்குது ஸோ அதைமே போய் பாருங்கள் உங்களுடைய டெனுக்கான வீடியோஸ் வீடியோ கிடைக்கும் வேறு இந்த இந்த வீடியோவில் எதனா புது விஷயம் கற்றுக்கிட்டேன்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட அந்த வீடியோ ஷேர் பண்ணிங்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க இந்த சேனல் உங்கள் எஜுகேஷன் கரியரில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது உங்களுக்கு இருந்துச்சா அப்படின்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அடுத்த ஒரு நல்ல டிஸ்கான வீடியோஸில் பார்க்கலாம் நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள் முன்னாடி உங்களுக்கு இருக்கிறதே இது ரொம்ப ரொம்ப சின்னதாக சின்ன பாடம் அழகு அஞ்சு மின்காந்த தான் ஸோ இதை ஃபுல்லாக படிச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ நெக்ஸ்ட் வீடியோ ஷேர் பண்ணலாம் நம்ம இன்றைக்கி இந்த தேகேடிசி தேகேடிசி ஸ்டேடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா மின்காந்த ஆலைகள் டுவெல்த்து ஃபிசிக்ஸில் அஞ்சாவது யூனிட் அப்போ அழகு அஞ்சு ஸோ இதெல்லாம் பார்க்க போகிறோம் இதுக்கு இம்பார்டன்ட் கொஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லாக்கானே கிளிக் பண்ணால் சொல்ல வச்சுக்கோங்க அப்போ நம்ம இதுக்குள்ள போகிற ஒவ்வொரு வீடியோ எங்கேஷன் நோட்டிக்கேஷன் வரும் ஓகே ஒரு அறிவியல் சகாப்தம் முடிவுற்று அடுத்த அறிவியல் சகாப்தம் ஜோம்ஸ் கிரிக்கர் மேக்காவில் இருந்து தொடங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பர்ட் ஜான்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஐஸ்டினா ஐன்ஸ்டீன் அம்மா அவர் சொல்லியிருக்காரு நம்ம அதில் கற்றுக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அறிமுகம் கொடுத்துருக்காங்க அறிமுகம் படிச்சிங்க நம்ம எல்லாத்துமே சொல்லலாம் ஸோ இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் மற்றும் ஆம்பியர் சுற்று விதியின் மேக்ஸல் மேற்கோ மேற்பொருத்த தத்துவம் ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதை பார்த்துங்க தூண்டப்பட்ட மின் காந்தபுளம் அப்படின்னா என்னென்னு ஒரு டூ மார்க் கொஷின் கேட்பாங்க அதுமாரி படிச்சுங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம் இது வந்து தேரிட்டுக்கிறதாக தான் நிறையா இருக்குது ஸோ ஆனால் பெருசாக இருக்குது எந்த பக்கம் வரைக்கும் இருக்குன்னா இரநூத்தி எழுபத்தி ஓராவது பக்கத்து வரைக்கும் இருக்குது இரநூத்தி எட்டில் தொடங்கி இரநூத்தி இருபத்தி பக்கம் வரைக்கும் இருக்குது பட் தெரிஞ்சுங்க நெக்ஸ்ட் இந்த இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் இந்த குறிப்பு படிச்சுங்க நெக்ஸ்ட் வந்து மேக்ஸ் மேக்ஸ்வேல் சமன்பாடுகளின் தொகை நுண்கணித வடிவம் இதை வந்து இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபைமார்க் கொஷின்ஸ் இதில் வந்து இந்த சம் சொல்ல வந்துவிட்டேன் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஒன்று இது ஒரு இம்பார்ட்டண்டான சம் தான் ஸோ அதைமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து மின்காந்த அலைகள் மின்காந்த அலைகள் ஓகே மின்காந்த அலைகள் பார்த்திங்கன்னா அலைகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது அந்த ஒரு நாலு லைன் இதை படிச்சுக்கோங்க மின்காந்த அலைகளின் உருவாக்கம் மற்றும் பண்பு ஹர்ட் ஹர்ட்ஸ் ஹர்ட்ஸ் ஆய்வு ஸோ அவர் என்ன ஆய்வு பண்ணார் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பக்கம் இரநூத்தி எழுபத்தி நாலில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க அது பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு இந்த எடுத்துக்காட்டு சம் அஞ்சு புள்ளி ரெண்டு வந்து ஒரு இம்பார்ட்டான சம் ரொம்ப சின்னதாக இருக்காடி டூ மார்க்ஸ் கேட்டிருக்காங்க இது பார்த்துங்க மின்காந்தலைகளின் மூலங்கள் அப்படின்னு என்னன்னு பார்த்து படிச்சுக்கங்க நெக்ஸ்ட்டு வந்து மின்புலம் ஓகே இந்த எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி மூணுமே அடிக்கடி கேட்டிருக்காங்க நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க இது வேணால் செஞ்சு பாருங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி நான்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான சம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நிறைய கொஷின் வரும் இப்போ ஃபஸ்ட் யூனிட்லேருந்து இந்த ஒரு கொஷின் கேட்கலாம் செகண்ட் யூனிட்லேருந்து இந்த கொஷின் கேட்கலாம் தேர்ட் யூனிட்லேருந்து இந்த கொஷின்ஸ் கேட்கலாம் ஃபோர்த் யூனிட்லேருந்து இந்த கொஸின் கேட்கலாம் ஃபிஃப்த் யூனிட்லேருந்து இந்த கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஃபில்டர்ஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த கொஷின் ஃபிஃப்த் யூனிட்டில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் நிறைமாலையின் வகைகள் வெளியீடு மற்றும் உட்கவர் நிறைமாலை இந்த வந்து இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த படமே நம்ம வரைஞ்சி காட்ட வேண்டியது இருக்கும் ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்குங்க இதுக்கு வந்து சம் இருக்கும் ஓகே இதுதான் லாஸ்ட்டு கொஷின் இந்த நிறைமாலை தொடர் நிறமாலை வரி நிலமாலை அப்படின்னா என்ன அப்படின்றது ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கோங்க இதில் கொடுத்துப்பாங்க தொடர் வெளியீடு நிறைமாலை வரி வெளியீடு மாலை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க வெளியீடு மாலை அப்படின்னா என்ன பட்டை வெளியீடு மாலைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க அடுத்து வரி உட்கவர் நிறை மாலை பட்டை உட்கவர் நிறை மாலை உட்கவர் நிறை மாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து ப்ரான் ஆஃப் வரிகள் ப்ரான் ஆஃப் வரிகள்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இதெல்லாமே படிச்சிக்கங்க இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் கொஷின் ஸோ இந்த இதுதான் உங்களுக்கு இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான கொஷின் ஏன்னா ஒரு பதினஞ்சு பக்கம் இருபது பக்கத்து கூட தான் இந்த மொத்த யூனிட்டுமே இருக்கும் ஃபஸ்ட் யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு யூனிட் மட்டுமே எண்பது பக்கம் ஸோ அதனால் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த இந்த பாடம் ஃபுல்லாக படிச்சிங்க இந்த கொஸ்டின் ரொம்ப ஆனால் இம்பார்ட்டண்டான கொஷின் அஞ்சு புள்ளி மூணு மாலையின் மக்கரிகள் ஒரு இம்பார்ட்டான கொஸ்டின் அடிக்கடி வரும் தேரியான கொஸ்டின் தேரிட்டிக்கல் கொஸ்டின் ஸோ அதனால் இது ஃபுல்லாக பார்த்துங்க நெக்ஸ்ட் அவ்வளோதான் எவ்வளோ இந்த படம் முடியுது பாட சுருக்கம் படிச்சிங்க இந்த படம் ஃபுல்லாக என்ன இருக்குன்றதை ஈஸியாக கொடுத்து கருத்து வரைபடம் வச்சு என்னன்றதை ஈஸியாக புரிஞ்சிக்கலாம் நெக்ஸ்ட் இந்த கொ இந்த கொஸ்டின்ஸில் உங்களுக்கு ஆன்சர் தெரியும் தெரியல அப்படின்னா கே கமெர்ஸ் சொல்லுங்கள் என்ன கொஷன்ஸ் தெரியல அதுக்கு நம்ம வீடியோஸ் போட்டுக்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதோட அஞ்சு யூனிட் முடிச்சிருக்கோம் ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்க்கான எல்லா லிங்க்ஸுமே உங்களுக்கே டிஸ்கிரிப்ஷனில் கிடச்சிரும் ஸோ அது இப்போ நீங்கள் அந்த கியூஆர் கோடுமே யூஸ் பண்ணி இன்னுமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் மற்றபடி இந்த பிளேலிஸ்ட்டில் பத்து பத்து லெசனுக்கான வீடியோஸ்மே இருக்குது ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பிளேலிஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த ஸ்க்ரீனில் ஸ்லோ ஆகும் கே டிஸ்கிரிஷன் நம்ம பிளேலிஸ்ட் கொடுத்துருப்போம் லிங்க் கொடுத்துருப்போம் பட் பாருங்கள் சேனல்குள்ளே ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தாலுமே தெரியும் நான் வந்து நான் டுவெல்த்து படிக்கிற காலங்களில் போட்ட வீடியோஸ்க்கு வந்து வாய்ஸ் ஓவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணனால தான் இந்த வீடியோஸ் திரும்ப எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன் நான் இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்க டைமில் ஸோ உங்களுக்கு அதனால இதில் எதனாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கே கமாஸாக சொல்லுங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர வீடியோஸில் அதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ணலாம்னு பார்த்து சரி பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு வீடியோ வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட் சாக்சென்னு சொல்லிடுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுனா ஒரு லைக் பண்ணிடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் உங்கள் படிக்கிறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வேறு எதுவும் உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தாலும் கே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க நம்ம மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் நல்ல நினைச்சுன்னா வீடியோஸில் பார்க்கலாம் பத்து யூனிட்டுக்கான வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்குது போய் பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதுவும் எக்ஸாம்ஸ் வேறு வரப்போகுது இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக போய் பாருங்க நன்றி டாட்டா பாய்